Welcome to Standards YouTube channel.
திங்கட்கிழமை 10.06.2024 ஈரோடு மாவட்டம் பெருந்துறை மஞ்சள் சந்தையில் இன்றைய விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் வருகை, அதாவது அரைவல் பார்த்தீங்கன்னா 263 பேக். சேல்ஸ் விற்பனை பார்த்தீங்கன்னா 207. டோட்டல் லாட் 20. ஒரு குவிண்டால் விரலி மஞ்சளுடைய விலை 11,699 ரூபாயிலிருந்து 16,269 வரைக்கும். ஒரு குவிண்டால் கிழங்கின் விலை 10,169 ரூபாயிலிருந்து 15,289 வரைக்கும் விலை போயிருக்கு.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.